தேங்காய் தட்டுப்பாட்டுக்கு காரணம் இதுதான், JVPயின் கண்டுபிடிப்பு. இந்தியா இலங்கை இடையிலான பாலம் அனுர அரசின் நிலைப்பாடு. காவல் நிலையத்தில் உயிரிழந்த தமிழ் பெண் ஸ்ரீதரனால் வெடித்த சர்ச்சை. என்னை சுட்டு வீழ்த்துங்கள், சபையில் அர்ச்சுனா எம்பி இன்றும் ஆவேச பேச்சு. யாழில் பாடசாலை மாணவியை சீரழித்த ஆசிரியர் அதிரடியாக கைது. கனடாவில் துயரச் சம்பவம், யாழ்வாசியும் குழந்தையும் விபத்தில் பலி. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை பெறுபவர்கள் தொடர்பிலான வெளியான தகவல். சீனாவுக்கான இலங்கையின் கோழி இறைச்சி ஏற்றுமதி. தேங்காய் தட்டுப்பாட்டிற்கு தேங்காய் சம்பல் செய்வது மற்றும் தேங்காய் பால் பிழிதல் போன்ற செயல்முறை ஒரு காரணமாக கூறப்படலாம் என்று பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க நேற்று தெரிவித்ததற்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. உணவக உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவரும் நுகர்வோர் உரிமைகளை பாதுகாப்பதற்கான தேசிய இயக்கத்தின் தலைவருமான அசேல சம்பத் இன்று காலை ஒரு செய்தியாளர் சந்திப்பில் சிலர் கூறும் சில முட்டாள்தனமான அறிக்கைகளுக்கு எதிராக பேசுவதற்காக இந்த கூட்டம் நடாத்தப்பட்டதாக தெரிவித்துள்ளார். தேங்காய் சம்பல் அல்லது தேங்காய் பிழிதல் செயல்முறைதான் நாட்டில் தேங்காய் பிரச்சினைக்கு காரணம் என்று பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க கூறியதை கடுமையாக விமர்சித்து அசேல சம்பத், பிரதி அமைச்சரின் தந்தை நிகால் அபேசிங்க ஒரு சிறப்பு மருத்துவர் என்பதால் தேங்காய் சம்பலின் மருத்துவ குணங்களை பற்றி மகனுக்கு கற்றுக் கொடுப்பது முக்கியம் என்று தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் பிரதி அமைச்சரின் கூற்றுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக தேங்காய் விற்பனை செய்யும் சில கடைகளின் உரிமையாளர்கள் தேங்காய் சம்பல் மற்றும் தேங்காய் பாலுக்கு தேங்காய்களை விற்க மாட்டோம் என்று தேங்காய்களுக்கு அருகில் ஒரு பலகையை வைத்துள்ளனர். இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையில் பாலம் அமைப்பது தொடர்பில் அனுர அரசாங்கத்திற்கு இணக்கம் இல்லையா என்பது எங்களுக்கு தெரியாது என ரிசாட் பதியுதீன் தெரிவித்துள்ளார். அத்துடன் கடந்த அரசாங்கங்கள் இது தொடர்பில் இணக்கப்பாடு கண்டபோதும் அது கைகூடவில்லை என அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் இரண்டாம் நாள் விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், எமது அண்டை நாடான இந்தியா எப்பொழுதும் எங்களுக்கு உதவி செய்யும் நாடாகும். ஜனாதிபதியின் இந்திய விஜயத்தின் போதான அறிவிப்பில் இந்தியாவுடனான பாலம் அமைப்பது தொடர்பான எந்த இணக்கப்பாடும் காணப்படவில்லை. ஆனால் கடந்த காலங்களில் இருந்த அரசாங்கங்கள் இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையில் பாலம் அமைப்பது தொடர்பில் இணக்கப்பாடு காணப்பட்டது. ஆனால் அது தற்போது கைவிடப்பட்டதா அல்லது இந்த அரசாங்கத்திற்கு அது தொடர்பில் இணக்கமில்லையா என எங்களுக்கு தெரியாது. எமது நாடு வீழ்ச்சியடைந்த போது $4 பில்லியன் கொடுத்து நாட்டை பாதுகாத்தது இந்தியாவாகும். இந்தியா அன்று எங்களுக்கு அந்த உதவியை செய்திருக்காவிட்டால் எமது நாடு வீழ்ச்சியடைந்திருக்கும். அதனால் நாங்கள் அந்த மக்களுடன் எமது நாட்டை இணைக்கும் போது எமது நாட்டின் பொருளாதாரம் மேம்படக்கூடிய வாய்ப்பு உள்ளது. உலக நாடுகளிலிருந்து இந்தியாவிற்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வரக்கூடிய வாய்ப்பு அதிகரிக்கிறது.
இந்தியாவையும் இலங்கையும் இணைக்கும் இந்த பாலம் அமைக்கும் போது வடக்கு கிழக்கு பிரதேசங்கள் சுற்றுலாத்துறை மூலம் அபிவிருத்தி அடையும். மேலும் சஜித் பிரேமதாச அமைச்சராக இருந்து நிர்மாணித்து கொடுக்கப்பட்ட வீடுகள் இன்னும் பூர்ணப்படுத்தாமல் இருக்கின்றன. மாவட்ட கூட்டங்களின் போது மக்கள் அந்த வீடுகளை பூர்த்தி செய்து தருமாறே கேட்கின்றனர். அதனால் கோட்டபாய ராஜபக்ச செய்த தவறை இந்த அரசாங்கம் செய்யக்கூடாது. அதனால் அந்த வீடுகள் தொடர்பில் மதிப்பீடு மேற்கொண்டு அவற்றை பூர்ணப்படுத்தி கொடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். கொழும்பு மருதானை காவல் நிலையத்தின் சிறை கூடத்தில் உயிரிழந்த வடக்கைச் சேர்ந்த தமிழ் பெண் தவறான முடிவெடுத்து உயிரிழக்கவில்லை எனவும் அவர் கொலை செய்யப்பட்டிருப்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்ட பெண் எவ்வாறு காவல் நிலையத்தில் தவறான முடிவெடுத்து உயிரிழக்க முடியும் என்றும் அவர் மேலும் கேள்வி எழுப்பியுள்ளார். இது ஒரு பயங்கரமானதும் மோசமான செய்தி என்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் குறித்து விடயத்திற்கு சரியான நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்றும் ஸ்ரீதரன் கோரிக்கை விடுத்துள்ளார். இதன்போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குறித்த விடயம் தொடர்பில் ஆராய்ந்து இன்றைய தினம் நாடாளுமன்றத்திற்கு தெரிவிப்பதாக சபையில் தெரிவித்துள்ளார். கடந்த 21/1/2025 திகதி கிளிநொச்சியைச் சேர்ந்த 32 வயதுடைய பெண்ணொருவர் மருதானை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட பெண் நேற்றைய தினம் அதிகாலை காவல்துறை சிறை கூடத்தில் வைத்து தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையிலேயே நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் குறித்த பெண் தவறான முடிவெடுத்து உயிரிழக்கவில்லை எனவும் அவர் கொலை செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் இது தொடர்பில் தெளிவுபடுத்தல்களை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் வழங்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. என்னை இந்த அரசாங்கம் புலி புலி என்று அடையாளப்படுத்துகின்றது. இப்படி கூறி ஏன் என்னை மன உளைச்சலுக்கு உள்ளாக்குகின்றார்கள்? என்னை விடுதலை புலியாக கருதினால் என்னை கைது செய்யுங்கள், இல்லையென்றால் சுட்டு வீழ்த்துங்கள் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். இந்த அரசாங்கம் படுகொலை செய்துள்ளது. படுகொலை செய்து வந்த அரசாங்கம் தான் இது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்திற்கு வழங்கிய முழு ஆதரவினையும் இன்றிலிருந்து முழுவதுமாக மீள பெற்றுக் கொள்கின்றேன் எனவும் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் இடம்பெற்று வரும் அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் கோப்பாய் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பாடசாலையொன்றில் 14 வயதான மாணவியை துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கிய குற்றச்சாட்டில் ஆசிரியர் ஒருவர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். பாடசாலையில் வைத்து மாணவியை 52 வயதான ஆசிரியர் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கியதாக கூறப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் கோப்பாய் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டின் அடிப்படையில் ஆசிரியரை கைது செய்துள்ள போலீசார் மாணவியை மருத்துவ பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். விசாரணைகளை தொடர்ந்து ஆசிரியரை யாழ் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கனடாவில் இடம்பெற்ற வாகன விபத்தில் தந்தையும் அவரது 3 வயது மகளும் உயிரிழந்துள்ளனர். வாகனம் ஒன்றில் மோதுண்டதனால் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
வாகனத்தில் மோதுண்டு விபத்துக்குள்ளான நிலையில் குறித்த நபர் வாகனத்தை விட்டு கீழே இறங்கி மகளை தூக்கிக் கொண்டு வீதியின் மறுமுனைக்கு செல்ல முயற்சித்த போது மற்றும் ஒரு வாகனம் குறித்த இருவர் மீதும் மோதியதாக தெரிவிக்கப்படுகிறது. இருவரும் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் பின்னர் சிகிச்சைகள் பலனின்றி இருவரும் உயிரிழந்துள்ளனர். இந்த வாகன விபத்தில் 3 வாகனங்கள் தொடர்பட்டிருப்பதாகவும் ஒரு வாகனத்தின் சாரதி சம்பவ இடத்தை விட்டு தப்பிச் சென்று விட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. புஷ்பராசா பகீரதன் மற்றும் பகீரதன் ரியானா ஆகியோரே உயிரிழந்துள்ளனர். பகீரதன் யாழ்ப்பாணம் நீர்வேலியை பூர்வீகமாக கொண்டவர் என்றும் தெரிய வந்துள்ளது. 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற புலமைப்பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகளை விரைவில் வெளியிடுவதற்கு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் வாய்மொழி மூல விடைக்கான கேள்வி நேரத்தின் போது எழுப்பப்பட்ட வினா ஒன்றுக்கு பதிலளிக்கையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். புலமை பரிசில் பரீட்சை தொடர்பில் ஏற்பட்ட நெருக்கடி காரணமாக விடைத்தாள் மதிப்பீட்டை இடைநிறுத்துவதற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டதால் பெறுபேறுகளை வெளியிடுவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. தற்போது குறித்த வழக்கு நடவடிக்கைகள் ஓரிரு வாரங்களுக்கு முன்னர் நிறைவடைந்த நிலையில் தற்போது விடைத்தாள் திருத்தப் பணிகளும் இடம்பெற்றுள்ளன. எனவே விரைவில் தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சை பெறுபேறுகள் வெளியிடப்படும் என எதிர்பார்ப்பதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இலங்கை உள்ளூர் கோழிப்பண்ணை தொழிலில் ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தும் வகையில் சீன சந்தைக்கு கோழி இறைச்சி பொருட்களை நேரடியாக ஏற்றுமதி செய்வதற்கான உடன்படிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அண்மைய சீன விஜயத்தின் போது கைச்சாத்திடப்பட்ட 15 ஒப்பந்தங்களில் இதுவும் ஒன்று என நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். உடன்படிக்கையின் விவரங்களை வழங்குகையில் இலங்கையில் தனது இறைச்சி பதப்படுத்தும் தொழில்துறையின் உபதயாரிப்பான கோழி தலைகள் மற்றும் கால்களை நேரடியாக சீனாவிற்கு ஏற்றுமதி செய்ய அனுமதிக்கப்படும். இந்த ஒப்பந்தம் பொருளாதாரம் அதன் அந்நிய செலவாணி வருவாயை அதிகரிக்க உதவும் என்று தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் சீன விஜயத்திற்கு முன்னதாக சீன சந்தைக்கு கோழி இறைச்சியை ஏற்றுமதி செய்வது தொடர்பான நெறிமுறையில் கைச்சாத்திடுவதற்கு விவசாய மற்றும் கால்நடை அமைச்சர் முன்வைத்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.